Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. பல ஆண்டுகளுக்கு முன்பு ஆஸ்திரேலியா போயிருந்தேன். அப்போது கை உறை ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் கை ரொம்ப அப்படியே உறைந்து போகிற மாதிரி குளிர் எடுத்துரும். அதுக்காக வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அதை பயன்படுத்தலை. ஏன்னு கேட்பீங்க தானே? எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பயன்படுத்தினா அது வீணாக போயிடுமோ, என்ன ஆகிடுமோ, வாங்கினதே பயன்படுத்துறதுக்கு அப்புறம் என்ன. ஆனால் நான் பயன்படுத்தலை, அது அப்படியே தான் இருந்துச்சு. அப்புறம் என்னாச்சுன்னா, சென்ற ஆண்டு கையில் ஒரு பிரச்சனை வந்து அதுக்கு பிறகு வைத்தியம்லாம் பண்ணி இன்றைக்கி அந்த விரல்கள் கொஞ்சம் ஊனமாயிட்டு இப்போது அந்த கையுறை போட முடியுமான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா விரல்களோட அமைப்பு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அநேகமாக அது வேறு யாருக்காவது கொடுக்கணும். இது இந்த கையுறை மட்டும் கிடையாது, என்னோட குணம் இப்படி தான் இருக்குது. கடை தெருவுக்கு போவேன், திடீர்னு ஒரு அழகான புடவை பார்ப்பேன், ரொம்ப பிடிச்சிருக்கோம், வாங்கிடுவேன். வாங்கிட்டு வந்துட்டு அழகாக இருக்குது அழகாக இருக்குது, ஏதாவது ஒரு நாள், ஏதாவது ஒரு விசேஷமான நாள் அன்றைக்கி கட்டலாம் நான் அதை எடுத்து வச்சு பல மாதங்கள் போயிடும். சில நேரத்தில் வருடங்கள் கூட போயிடும். ஆனால் பயன்படுத்துறதில்ல. அதே மாதிரி சுடிதா, பல ஆடைகள். ஒரு வாட்டி என்னோட நெருங்கிய சிநேகிதி ஒருத்தி எனக்கு ஒரு அழகான ஆடை வாங்கி கொடுத்துருந்தா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, எப்பவும் போல் அந்த விசேஷமான நாளுக்கு காத்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா உடம்பு நல்லா பிடிச்சிருச்சு. அந்த ஆடைக்குள்ளார என்னால் போகவே முடியல. அதனால் அது கொடுக்க வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. இந்த மாதிரி பல நேரங்களில் இன்னொரு நாள், இன்னொரு விசேஷ நாள், நாளைன்னு ஒரு ஒரு விஷயமும் தள்ளி போட்டு போட்டு நிறைய விஷயங்களை வீணடிச்சிருக்கேன். இன்றைக்கி புரியுது, எதுக்கு அது பயன்படுத்துறதுக்காக தானே வாங்கியிருக்கேன், பயன்படுத்துவோமே, ஏன் அதை போட்டு அதை கொண்டாடக்கூடாது? அதை வாங்கியிருக்கேன், அதை வாங்கி அணிந்து அதை கொண்டாடலாமே, ஏன் இன்னொரு நாளுக்காக காத்துட்ருக்கணும்? இது இப்போது எனக்கு இருக்கிற தெளிவு புரியுது. அதனால் எல்லாருமே எல்லா விசேஷங்களும் தினம் தினம் நம்மளுக்கு ஒரு கொண்டாட்டம் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா எடுத்து பயன்படுத்தலாம். வச்சுக்கிட்டே இருக்கணுன்ற அவசியமே இல்லை. இதுக்கு பிறகு என் போல குணம் படைத்தவர்கள் தயவு செய்து வாழத் தொடங்குங்க. எதுவாக இருந்தாலும் பயன்படுத்துங்க. வச்சிருந்து நாளை என்று வருமோன்னு காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம். வாழ்த்துக்கள் வாழத் தொடங்குவதற்கு. நன்றி.